வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு எத்தனை சீட்டுங்க கொடுக்க போறாங்க? ஒரு பக்கம் ஆட்சியில் பங்கு அப்படின்னு தான் அமித்ஷா பேசியிருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் edappadipalanisamy அவர்கள் அதை முற்றிலுமா மறுத்துட்டார். அப்ப அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு எத்தனை சீட்டு? ஏற்கனவே நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு 20 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அந்த 20 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதுல 4 தொகுதிகளில் வெற்றியும் பெற்றிருந்தாங்க பாஜகவினர். அதே நேரத்தில் nainarnakenthran அவர்கள் இப்ப தொடர்ச்சியா அவர் மாநில தலைவர் ஆன நேரத்துல இருந்து ஒரு கருத்தை பேசி வர்றார். அதாவது தமிழக பாஜகவினுடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையை 40ஆக உயர்த்துவோங்கிறார். 40 பேர் ஜெயிக்கணும்னா 41 பேர் போட்டி போட்டா முடியுமா? அல்லது போட்டியிடுற அத்தனை பேரும் ஜெயிச்சிட முடியுமா? 4ஆ இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்தை தமிழக சட்டமன்றத்தில் பாஜகவினுடைய பிரதிநிதித்துவத்தை 40ஆக உயர்த்தணும்னா கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகமாக உயர்த்துவேங்கிறார். அப்படின்னா 10 மடங்கு அதிகமாக சீட்டு கேட்கணும்னா 200 தொகுதியாக வாங்கிட முடியும். அப்படின்னா உண்மையிலேயே அதிமுக கூட்டணியில தமிழகத்தில் வர இருக்கிற 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு எத்தனை சீட்டு தான் ஒதுக்க வாய்ப்பு இருக்கு? வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கு மேல பாஜக முதல்ல எத்தனை சீட்டு எதிர்பார்க்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பாஜகவை பொறுத்தவரை ஒரு மிக முக்கியமான காய் நகர்த்தலுக்குள்ள போறாங்க. அதாவது அதிமுக கிட்ட இருந்து நம்ம ஒரு கணிசமான சீட்டை வாங்கிட்டோம்னா அதிமுகவால் தன்னிச்சையா ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னா தமிழக சட்டமன்றத்தில் மொத்தம் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 234. ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னா அதில் 117 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிருக்கணும். அப்போ அதிமுக பெரும்பான்மையாக போட்டியிடக்கூடிய தொகுதிகளோட எண்ணிக்கையை குறைச்சிட்டாலே, பாஜக கணிசமான தொகுதிகளை வாங்கிட்டாலே கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குறது போக அதிமுகவால் பெரும்பான்மை தொகுதிகளில் போட்டியிட முடியாது. பெரும்பான்மை தொகுதிகளில் போட்டியிட முடியாத ஒரு கட்சியால் எப்படி தன்னிச்சையாக ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட காய் நகர்த்தல். இதுக்காக பாஜக எத்தனை தொகுதிகள் கேட்க வாய்ப்பு இருக்கு, எவ்வளோ தொகுதிகள் கேட்க போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாஜக மனசுல என்னதான் இருக்கு அப்படின்னு நம்மளும் சில சோர்ஸ் கிட்ட பேசணும். அதில் ரொம்ப முக்கியமாக நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக இருந்துச்சு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அந்த கட்சி எடுத்த ஓட்டு சதவீதத்தை நம்ம பார்த்தோன்னா 20.7% ஓட்டு எடுத்திருந்தாங்க. பாஜக கட்சி 11.4% பாஜக தனித்து எடுத்திருந்த ஓட்டு. பாஜக கூட்டணியாக பார்த்தா 18% ஓட்டு எடுத்திருந்தாங்க. அப்போ பாஜக தனித்தே ஒரு 11% ஓட்டு எடுத்திருந்தாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 20.7% ஓட்டு எடுத்திருந்தாங்க. இந்த அடிப்படையில் பாஜக ஒரு பட்டியல் வைத்திருக்காங்க. அதாவது எத்தனை தொகுதிகளில் பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு பார்த்தாங்க. அந்த செல்வாக்கை பார்க்கிறப்ப பாஜக வலுவாக இருந்த தொகுதிகள் அப்படின்னு பார்த்தப்ப பாஜக இரண்டாம் இடம் எங்கெல்லாம் எடுத்துச்சு அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. அந்த லிஸ்ட் அவுட் பண்றப்ப 86 சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடம் எடுத்திருக்கு. அப்போ 86 தொகுதிகளையும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு அதில் மிக முக்கியமாக பாஜக அடுத்து ஒரு முக்கியமான டிமாண்ட் வைக்கிறாங்க. 86 தொகுதிகளில் நாங்கள் இரண்டாம் இடம் வாங்கியிருக்கோம், ஸோ எங்களுக்கு 94 சீட்டு ஒதுக்கணும் அப்படிங்கிறாங்க. இது என்ன கால்குலேஷன்? 86 தொகுதியில் இரண்டாம் இடம் எடுத்தவங்க 94 தொகுதிகளை ஏன் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்குள்ளே தான் ட்விஸ்ட்டு ஆரம்பிக்குது. அதிமுக கூட்டணியில் அதிமுக 140 தொகுதியில் தான் போட்டியிடணும். மிச்சம் இருக்கக்கூடிய தொகுதிகள் முழுவதுமே, மிச்சம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் கிட்டத்தட்ட 140 அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிச்சம் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு 60 தொகுதி இருக்குது, இந்த பக்கம் ஒரு 34 தொகுதிகள் இருக்குது. அப்போ 94 தொகுதிகள் அப்படிங்கிறது பாஜகவோட டிமாண்டாக இருக்குது. பாஜக இந்த 94 தொகுதிகளை அதுவே நேரடியாக போட்டியிட விரும்பலை. கூட்டணிக்குள்ள சமரச உடன்படிக்கையின் பேரில் வரக்கூடிய ops இருக்கலாம், ttv இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் உள்ஒதுக்கீடை நாங்கள் கொடுத்துக்கிறோம், 94 சீட்டை எங்கள் கையில் கொடுத்துருங்க அப்படிங்கிறதா பாஜகவோட டிமாண்டாக இருக்குது. 94 சீட்டை வாங்கிட்டா 140 தொகுதியில் நிற்கக்கூடிய edappadipalanisamy அவர்களால் 117 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலேயே 140ங்கிறது ரொம்ப குறைவு, அவ்வளோ தொகுதிகளில் மட்டுமே போட்டிட்டு வென்றது கிடையாது. அதனால் அவர்கள் கூடுதல் தொகுதிகளில் அதிமுக போட்டியிடணும் அப்படிங்கிறதா அதிமுகவோட டிமாண்டாக இருக்குது. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை 94 தொகுதிகள் அப்படின்னு நம்ம உறுதியாக பேசினாதான் கடைசியாக பல சுற்று பேச்சுவார்த்தைக்கு பின்பு 60 தொகுதிகளாவது உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்காங்க. அப்போ அதிமுகவோட மைண்ட் வாஷ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவை பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற தேர்தலில் 20 சீட்டு வாங்கணும் கொடுத்தோம். நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் கணிசமான ஓட்டு எடுத்திருக்கீங்க, அதெல்லாம் உண்மைதான், 11% ஓட்டு எடுத்துட்டீங்க. பாஜக அணி 18% ஓட்டு எடுத்துட்டீங்க. ஆனால் நடந்து முடிந்தது நாடாளுமன்ற தேர்தல். மோடியா ராகுலா என்று மக்கள் பார்த்தாங்க. அந்த இடைவெளியிலும் அதிமுக மீது நம்பிக்கை வைத்து 20% மக்கள் ஓட்டு போட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி 94 சீட்டை கொடுக்க முடியும்னு பேசி edappadipalanisamy அவர்களுடைய மைண்டில் ஒரு விஷயம் ஃபிக்ஸ் ஆயிருக்கான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் 20 சீட்டு வாங்கணும், வர்ற தேர்தலில் 25 முதல் 30 சீட்டு தான் தருவோம் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டை edappadipalanisamy தரப்பு எடுக்கிறாங்க. ஆனால் எங்களோட கூட்டணியே இல்லைன்னு சொன்னாருங்க edappadipalanisamy. நாங்கள் கூட்டணிக்கு சம்மதிக்க வைக்கலையா? அது மட்டும் இல்லை, அணிகள் இணைப்பு பற்றி பேசவே கூடாது, எங்களோட யாருக்கும் சமரசம் கூடாதுன்னாங்க. ttv தினகரனுக்கு இன்னைக்கு மீது போடப்பட்ட வழக்குகள் அனைத்தும் வாபஸ் பெறப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவினுடைய கட்சி கலருள்ள இருக்கக்கூடிய கரை வேட்டியா இருக்கலாம், அந்த உடைகளா இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கொடியில ஜெயலலிதா அவருடைய படத்தை பயன்படுத்தியதா இருக்கலாம், இதற்கெல்லாம் தடை வேண்டும் அப்படின்னு சொல்லி வழக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமியை வழக்கு வாபஸ் வாங்கலையாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு தேர்தலுக்கு. ஸோ edappadipalanisamy கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பதை போல அமித்ஷா பேசுவார், மோடி பேசுவார், தொடர்ச்சியாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் இலக்கு 94 சீட்டு தான் அப்படிங்கிறாங்க. அதிமுக கூட்டணியில் பாஜக எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகள் என்பது 94ஆக இருக்கு. அதற்கு அவர்கள் முன்வைக்கக்கூடிய பட்டியல் என்பது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டில் 84 சட்டமன்ற தொகுதிகளில், மன்னிக்கணும், 86 சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாம் இடம் எடுத்திருக்கு. ஸோ அந்த புள்ளிவிவர பட்டியலையும் காட்டுகிறார்கள். ஆனால் நடந்து முடிந்தது நாடாளுமன்ற தேர்தல் என்கிற பட்டியலை edappadipalanisamy தரப்பினர் காட்டுகிறார்கள். பார்க்கலாம், edappadipalanisamy அவர்கள் தொகுதிகளை சுருக்க விரும்புகிறார் பாஜகவிற்கு.
அதே நேரத்தில் பாஜகவும் கணிசமாக 94 சீட்டுகளை பெற்றே ஆக வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருக்காங்க. edappadipalanisamy கொடுக்க மறுக்கிறதுல இன்னொரு மிக முக்கியமான காரணம் இருக்கு. தமிழகத்தில் 234 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு ஆட்சி நடக்கிற பொழுது ஒவ்வொரு ஆட்சியிலும் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவீடு இருக்கு அமைச்சராக்குவதற்கு. அந்த வகையில் தமிழகத்தில் முதல்வர் உட்பட 35 பேர் தான் அமைச்சராக்க முடியும். ஸோ வெறும் 140 பேர் போட்டியிட்டு அதில் ஒரு வெற்றியும் பெற்றாக வேண்டும், அதில் 35 பேர் அமைச்சராக வேண்டும் அப்படிங்கும்போது ஒரு கூட்டு மந்திரி சபை அமைந்து விடும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட கணக்கு. ஏன்னா 140 அவர்களை சுருக்கிவிட்டால் நிச்சயமாக 140 117 பேர் ஜெயித்திட முடியாது. ஒரு 85 முதல் 90 சீட்டு வேணா ஜெயிக்கலாம். அப்போ நம்முடைய தயவு தேவைப்படும் என்பதாக பாஜக காய் நகர்த்துகிறது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி என்று நாம் வெளியில் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதிகார பகிர்வில் பாஜக அதிமுக இடையில ஒரு கனல் சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த சுழல் கனல் எப்பொழுது வேண்டுமானாலும் வீறு கொண்டு எழலாம். இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது என்பதனால் இந்த களச்சூழல் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி என்று சொல்வது ஒரு வலுவான கூட்டணி என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை நாம் மதிப்பீடு செய்தால் அதிமுக 20% ஓட்டுகளும் பாஜக 11% ஓட்டையும் பெற்றிருக்கிறது. ரெண்டையும் கூட்டினாலே 31% ஓட்டு வருது. இந்த அணிகளுடைய ஓட்டு சதவீதம்னா பாஜக அணி 18%, அதிமுக ஒரு அணியை உருவாக்கி இருந்துச்சுன்னா அதில் எஸ்டிபிஐ கட்சி வெளியில போயிருச்சு. ஸோ நம்ம அந்த மாதிரி வெளியே போனவர்களை எல்லாம் விட்டு விட்டு கூட அதே ஒரு 21% என்று நாம் மட்டுப்படுத்தினால் கூட 21ம் பாஜக வசம் இருந்த ஒரு 18ம் சேர்ந்தால் 38% ஓட்டு வங்கி ஆகுது. இது போக ஒரு 5 ஆண்டு கால திமுக ஆட்சியின் மீதான வெறுப்போ அதோ ஒரு 2% எதிரொலித்தால் கூட சற்றேறக்குறைய இந்த அணிக்கு ஒரு 40% ஓட்டு இருக்கிறது என்று களச்சூழல் மாறி இருக்கிறது. பார்க்கலாம், அதிமுக பாஜக கூட்டணி இணக்கமாகத்தான் போய் பேச்சுவார்த்தைகளை நடத்தி தொகுதி உடன்பாடுகளை செய்ய போகிறதா, பாஜகவின் கூடுதல் தொகுதி கனவுகள் நிறைவேறப் போகிறதா என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். அதையெல்லாம் காலம் தீர்மானிக்கும், இரு கட்சிகளின் தலைமை தீர்மானிக்கும். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.